Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai Medavakkam Natesan Nayakkar தெருவில் ஐந்து ஆண்டுகளாக சாலையில் உள்ள பள்ளங்கள் சரி செய்யப்படாததால் விபத்து ஏற்படும் அபாயம் நிலவுகிறது. இதுகுறித்து அப்பகுதியினருடன் நமது செய்தியாளர் நாகராஜன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
Chennai Medavakkam Natesan Nayakkar தெருவில் கடந்த அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கக்கூடிய சாலையில் மிகப்பெரிய பள்ளங்கள் இருக்கிறது. அந்த பள்ளத்தெல்லாம் சரி செய்யறதுக்காக ஒவ்வொரு முறை முயற்சி செஞ்சாலும் அது வீணாக தான் போகுது. கடந்த வருடங்களாக பல பிரச்சனைகளை, இன்னல்களை இந்த பகுதி மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகளுக்கான பிரதான சாலையாக இது இருக்கக்கூடிய நிலையில இந்த பகுதி முழுவதுமே இந்த பள்ளத்தினால வரக்கூடிய வாகனங்கள், குறிப்பாக ஒரு எமர்ஜென்சி கூட சிக்கலை செஞ்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்களோட பேசுவோம். வணக்கம், உங்களோட பேர் சொல்லுங்க. எவ்வளோ வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு?
என் பேர் என் பேர் மணிகண்டன். நான் டிரைவராக ஒர்க் பண்ணுறேன். டிரைவராக ஒர்க் பண்ணுறதுனால நான் அடிக்கடி இந்த ரூட்டில் நான் அடிக்கடி போவேன். பள்ளிக்கரணைக்கு எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுனாலும் இந்த ரூட்டில் தான் போவேன். பேஷண்ட்டை கூப்பிட்டு போகும்போது அவங்க பாட்டுக்கு அவங்களும் கொஞ்சம் பொறுமையாக போப்பா பொறுமையாக போப்பான்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ரோடு சரி பண்ணவே மாட்டேங்காங்க. சரி, இப்போ இரு வருஷமாக இருக்குது அந்த ஏரியாவில். இரு வருஷமாக இப்படி தான் இருக்குது இந்த ரோடு. அது குண்டு குழியுமாக தான் இருக்குது. அது சரி பண்ணுறாங்க, திரும்ப லாரி போகுது, வண்டி போகுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக நல்லா தரமான சாலையாக போட்டால் நல்லா நல்லா இருக்கும், சிமெண்ட் சாலை.
இப்போ இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எதனால இந்த பிரச்சனை இருக்கு முதல்ல?
சார், இது ரோடு போடுறாங்க, ஆனால் குறிப்பிட்ட அளவில் வந்து ரோடு வந்து தாங்க மாட்டிருக்கு. சீக்கிரமாக வந்து பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட் லாரி எல்லாம் உள்ளே போயிட்டு வரதால அதை சீக்கிரமாக வந்து டேமேஜ் ஆகிடுது. நல்லா சிமெண்ட் தாரையாக நல்லா நல்லா ஒர்க் நல்லா குவாலிட்டியான சிமெண்ட் தாரையாக போட்டாங்கன்னா கொஞ்சம் தீர்வு நல்லா இருக்கும். ஆனால் நான் வந்து குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு நிறைய நாளில் இங்கே போயிருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிருக்கேன். இந்த பள்ளம் இந்த வண்டி ஓட்டும் சொல்லி கஷ்டப்பட்டு தான் போயிருக்கேன். ஒர்க்கு எதனா பண்ண பண்ணேன், எம்எஸ்சி மெடிக்கல் கூட எங்களால் போக முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிட்டு இருக்கோம் அந்த ரோட்டில். ஆனால் நம்ம பள்ள த வண்டி ஏற்ற போனால் வண்டி பாதி வண்டிக்கிட்ட தண்ணி மூழ்கிரும் அந்த சைடில். ஆனால் ரொம்ப லேடிஸு குழந்தைலாம் ரொம்ப ஸ்கூல் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் தான் வந்து பார்த்து பண்ணணும் இது அந்த.
ஸோ அவங்க சொல்கிறத கேட்டோம். இந்த பிரச்சனையினால பல இன்னல்களை தினம் தினம் சந்திச்சுட்டு இருக்கிறதாவும், பெண்கள் பொதுவாக இந்த வெளியில் வர்றதுக்கும் ரொம்ப சிரமப்படுறதையும் அவர் சொல்கிறாரு. பெரியவர்கள் வருவதும் சிரமப்படுறதை சொல்கிறாங்க. ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினா கூட இந்த வெளியில் வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ மழை பெய்துட்டு இருக்கக்கூடிய நிலையில கூட வடகிழக்கு பருவமழையினுடைய தீவிரம் இன்னும் அதிகமாக இருப்ப மழை வெள்ளம் வரும் பொழுது இந்த வழியில வரக்கூடிய வாகனங்கள் எங்கே குழி இருக்குது அப்படின்றது கூட தெரியாமல் விபத்து நிறைய நேர்வதாகவும் அவங்க சொல்கிறாங்க. கூடிய விரைவில் அதிகாரிகள் இது மீது நடவடிக்கை எடுத்து சீக்கிரமாக இதை துரிதமாக இந்த பிரச்சனைகளை வந்து தீர்வு காணணுன்றது தான் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் செய்தியாளர் நாகராஜன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.